முன்பு தமிழக அமைச்சர் உதயநிதியுடைய வீட்டில் அதிரடியான ரைடா மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தேர்தலுக்கு பிறகு எல்லாம் மாறும், இனி எல்லாம் மாறும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா ரைடு நடத்தப்படுவதற்கு கூட வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறையவே வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே தமிழக அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழக அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதியுடைய வீட்டுல அதிரடியான ரைடுகள் நடத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்திருக்கு. 6 மாதத்திற்கு முன்பே ஒருவர் கூறினார், எச் ராஜா, எச்ஐ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினரால் சொல்லப்படக்கூடியவர் கூறினார். இல்லைங்க, அவர் என்ன எப்ப வேணா வந்து அமலாக்கத்துறை அவருடைய வீட்டை வந்து கதவை தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா 6 மாசம் ஆகி இன்னும் வந்து வாய்ப்பு இல்லையா? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. 6 மாசம் ஆயும் தமிழக அமைச்சர்கள், தமிழக அமைச்சர் இலாக்காக்கள், ஒரு ஒரு விதமான துறை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் போட்டுக்கொண்டு இன்னமும் உதயநிதி ஸ்டாலின் கைது பண்ணாம தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உதயநிதி ஸ்டாலின் அப்படி என்ன ஊழல் பண்ணார்? ஒரு ஒரு துறை சார்ந்தவர்களின் மீதும் ஒரு ஒரு விதமான குற்றச்சாட்டுக்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஏன் கைது நடவடிக்கை சுறுசுறுப்பா? ஏன் திமுகவும் அப்படியே பெரிய யோகியமான கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பிஜேபி கேட்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கடந்த 5 ஆண்டுகால ஆட்சியில ஊழல் செய்த, நானே ஒன்று கேட்கிறேன் அப்படின்னு, அதாவது எடப்பாடி பழனிசாமி கடந்த 5 ஆண்டுகால ஆட்சி காலத்துல பெருமளவு ஊழல் செய்தார். நான் கேட்கிறேன், அப்ப என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருந்தீங்க? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கூட்டணியில் இருக்கும்போது ஒரு வாய் உருட்டு. அப்ப இப்ப கூட பிஎம்கே ஏதோ திருட்டுத்தனமான வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க, கூட்டணி கட்சிகள் ஏதோ திருட்டுத்தனமான வேலைகளை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ இப்ப கூட்டணியில் இருக்கிறதுனால அதை அனைத்தும் மறந்துகிட்டு வெக்கம் கெட்டு மானம் கெட்டு அனைத்தையும் நடத்திக்கிட்டு வந்து கொண்டிருக்கிறீங்க. இதே கூட்டணி என்ற ஒன்று வந்த பிறகு இப்படி மாறுவீங்க. This is democracy, sorry, this is nepotism. ஓகேங்களா? வாரிசு அரசியல். இப்போ பிஎம்கே பண்ணா அது வாரிசு அரசியல் கிடையாது, டிஎம்கே பண்ணா அது வாரிசு அரசியல். என்னங்கடா இது கதையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ஒரு புறம் கிழி கிழி என கிழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உதயநிதி அமைச்சர் அவர்களுடைய வீட்டில் அதிரடியான ரைடு அப்படின்றது நீங்க எப்படி வந்து நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடும் அப்படின்றதையுமே நம்ம கண்டிப்பா இந்த ஒரு சூழ்நிலையில தான் உதயநிதி வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்திலும் வந்து அவருடைய வீட்டில் வந்து ரைடுகள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. ஹெச் ராஜா போன்றவர்களுடைய ஒரு பெரும் திருப்பமாகவே இந்த விஷயங்கள் அனைத்தும் பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழக அமைச்சர்கள் உதயநிதியுடைய வீட்டில் உண்மையிலேயே வந்து ரைடு நடத்தப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.